ஜெர்மனியில் நீங்கள் வழமையாக பயன்படுத்தும் மின்சார பாவனையை மாற்றி வேறு ஒரு நிறுவனத்தில் மின்சார பாவனையை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் தற்பொழுது ஆன்லைன் முறை மூலமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தினுள் அந்த பாவனையை மாற்றிக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஸ்டட்வேகை மூலமாக மின்சாரத்தை பயன்படுத்துகின்றவர்கள் கட்டணம் மற்றும் ஏனைய உங்களது தனிப்பட்ட காரணங்களுக்காக வேறு ஒரு பாவனையை மாற்ற விரும்பினால் துரித கதியில் இதனை மாற்றிக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வோன்மொபில், வோன்வாகன் போன்றவற்றை பயன்படுத்துகின்றவர்கள் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக உங்களது வாகனத்தில் கேஸை நீங்கள் பரிசோதிக்க வேண்டும். அதனை பரிசோதிக்கும் இடத்துக்கு சென்று அதனுடைய பரிசோதனை சான்றிதழை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் உங்களுக்கு அபராதம் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் தங்களது தேவைகளை இலகுவாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உதாரணமாக கெல்டோட்டோமாட் மற்றும் பிரயாண டிக்கெட்டுகளை மிகவும் இலகுவான முறையில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இது எதிர்வரும் ஜூன் மாதத்திலிருந்து அமுல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.